நாளைக்கு ஈவினிங்லேருந்து கூலி படத்தினுடைய ஃபீவர் அப்படியே ஆரம்பிச்சிருங்க வந்து. அதை தாண்டி நாளை இரவு, நாளைக்கு மறுநாள், அதுவும் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எந்த காட்சி முதன்மை காட்சி அப்படின்ற அளவுக்கு இப்போ வந்து கூலி பார்க்குறதுக்கு. ரெண்டாவது, சோஷியல் மீடியாவில் என்ன கதையை சொல்ல போகிறாங்க, என்ன சீன் சொல்ல போகிறாங்க, எதுவும் ஸ்பாயில் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோளும் இருக்குது. அது இதெல்லாம் தாண்டி இன்னும் ஆந்திரா தெலுங்கானா ஓப்பன் பண்ணாமலே இருந்தாங்களாப்பா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த வீடியோ பேசும்போது அதுவும் ஓகே வந்துடுச்சு. வந்து ஆந்திரா தெலுங்கானாவில் ஏன் வந்து புக்கிங் ஓப்பன் பண்ணல அப்படின்பொழுது வார் டூ அங்கே ரிலீஸ் ஆகுது. வார் டூவும் கூலியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வந்து இந்த டிக்கெட் விலையை கொஞ்சம் ஏற்றி கொடுங்க அரசாங்கத்திடம், அது ஆந்திரா தெலுங்கானா அரசாங்கத்திடம் ரெண்டு பேரும் வந்து டிக்கெட் விலையை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டபொழுது அவங்க அப்படியே வச்சுருந்தாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த தேட்டர் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அந்த காட்சி, அது நீங்கள் தெரியும், கேரளாவில் அவங்க தான் முதல்ல ஓப்பன் பண்ணி விட்டாங்க ஆறு மணி காட்சி. அதன் பிறகு கர்நாடகாவில் ஆறரை மணி தான். வழக்கம் போல் தமிழ்நாட்டில் ஒன்பது மணிக்கு மேலே எங்கேயும் கிடையாது, அதுவே சோல்ட் அவுட்டு, மூணு நாளைக்கு கிட்டே வராதிங்கிட்டாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா அப்ராடில் நம்ம டைம் பிரகாரம், இந்திய நேர பிரகாரம் முதல் முதல்ல படம் பார்க்குறவங்க யாருன்னா மலேசிய தமிழர்கள் தான். வந்து மலேசிய ரசிகர்கள் கூட சொல்ல ரஜினி ரசிகர்கள் நம்ம டைமுக்கு மூன்றரை மணிக்கு அங்கே ஸ்டார்ட்டு, இன்னொரு பக்கம் இலங்கை, இன்னொரு பக்கம் வந்து துபாய், இப்படியா போயிட்டு இருக்கும்பொழுது முக்கியமான விஷயம், இங்கே ஆந்திராவில் ஐந்து மணி காட்சிக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. வார் டூ நாலு மணிக்கு டிக்கெட் விலையை நீங்கள் வந்து ஒரு நியாயமான விலைக்கு ஏற்றிங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா இங்கே கர்நாடகாவிலே வந்து ரெண்டாயிரம் ஆயிரம் ஐநூறுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் சொல்லவே தேவையில்ல, அது ஒரு ரேட்டில் அடிச்சு ஐயாயிரம் வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் அந்த முதல் காட்சிக்கு ஹெலிகாப்டரில் பூலாம் தூவ போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு அங்கே ஒரு பயங்கர பில்டப் இருக்குது. சரி, ஓவர்சீஸில் எப்படின்னா, ஓவர்சீஸ் தாங்க இந்த படத்துக்கு வந்து எப்போவுமே ஓவர்சீஸோட கிங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அஜித்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு கூலி, அது ஒரு ரஜினிகாந்த் வந்து நிற்கிறாரு. குறிப்பாக யூஎஸில் ரெண்டு மில்லியன், அதாவது ப்ரீ புக்கிங்கே ரெண்டு மில்லியன் டாலர் இந்த படம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினேழு கோடி ரூபாய். அந்த படத்தை யூஎஸில் வாங்கியிருக்கிறவங்க முப்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஒரு ப்ரீ புக்கிங்லேயே கிட்டத்தட்ட பதினேழு கோடி ரூபாய் வந்துருச்சுன்னா அப்போ என்ன ஆகும் பாருங்க. உலகம் முழுக்க இந்த படம் வேற லெவலில் கலெக்ட் பண்ண போகுது. அதுதான் பெரிய எதிர்பார்ப்பு. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது, அதில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்க்ரீன்ஸு கூலி தான். மீதி இருக்கிறது வந்து வார் டூ. எனக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் பெரிய தேட்டரில் கூடுவாஞ்சேரியில் ஒரு தேட்டர் இருக்கான். அந்த தேட்டருக்காரங்க இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பொதுவாக எந்த படம் வந்தாலும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அந்த ஒரு சிங்கிள் ஸ்க்ரீன் என்னன்னு தெரியல, வந்து நான் ஒத்துக்க மாட்டேங்க அப்படின்னு அதில் மட்டும் வார் டூ போட்டிருக்காங்க. ஒருவேளை இவங்க அந்த டேர்ம்ஸுக்கு ஒத்து வந்துட்டாங்க, யார் கூலி சம்மந்தப்பட்டவர்கள் அப்படின்னா மறுநாள் மாறும் அப்படின்னு, அவங்க பெரிய படத்தை பெருசாக எடுக்கவே மாட்டாங்க, எங்களுக்கான ஆடியன்ஸ் ஒரு பக்கம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் மீறி இன்னும் ரஜினிகாந்த் அந்த ஆடியோ லான்ச்சில் பேசுறது சன் டிவியில் ஒளிப ஒளிபரப்பாச்சு இல்லைங்களா, அதை இன்னும் எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் என்னன்னா நாகார்ஜுனா பேசின பேச்சு தான் வந்து அங்கே தர இன்டர்வியூ வந்து குறிப்பாக ஆந்திரா தெலுங்கானாவில் ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசுறது, ஏன்னா எவ்வளோ காலம் தான் நானும் வந்து நல்லவனாக நடிச்சுக்கிட்டு இருப்பேன், அதுவும் ரொம்ப போர் அடிச்சு போச்சு. அதனால தான் நான் வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் பண்ணியிருக்கேன். இது நெகட்டிவ் ரோல் மாதிரியே தெரிய தெரியாது. நீங்கள் படம் பார்க்கும்பொழுது அவ்வளோ அவ்வளோ பாசிட்டிவாக அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு எனக்கு ரஜினிகாந்த். குறிப்பாக நான் டப்பிங் பேசும்பொழுது எனக்கு சரியாக தமிழ் வராத போது நிறைய இடத்துல அவர் கரெக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் கூட சொல்லுவாங்க. அந்த ரஜினிகாந்த் நடிச்சிட்டாருன்னா அவர் அப்படியே கிளம்பி போயிடுவார், அவர் இன்னும் இன்வால்மெண்ட் ஆக மாட்டார், இன்டர்ஃபேர் ஆக மாட்டார் அப்படின்லாம் சொல்லுவாங்க வந்து. ஆனால் இந்த படத்துக்கு இல்லை, ஜெயிலருக்கு பிறகு அவர் நிறைய இந்த எடிட்டிங் டேபிளில் போய் உட்கார்றது, படம் சரியாக வந்திருக்கான்னு பார்க்கறது, ஒரு டப்பிங்கில் போய் கரெக்ஷன் சொல்கிறது கண்டிப்பாக இருக்குதான். இப்போ ஒரு எழுபத்தி நாலு வயசில் நம்மளாம் நினச்சி பாருங்கள், எழுபத்தி நாலு வயசில் ஒரு நூற்றி எண்பது கோடி ரூபா சம்பளம், அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங்கு, அந்த படத்தினுடைய அதாவது வந்து டேபிள் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட அறுநூறு கோடி ரூபா, அது தயாரிப்பு நிறுவனத்துக்கு இரநூறு கோடி ரூபா இப்பயே வந்துருச்சு அப்படின்னா அந்த ஹீரோவுக்கு எப்படியாப்பட்ட ஒரு மனநிலை இருக்கும் வந்து. அதான் lokesh kanagaraj கூட இந்த படத்தினுடைய ஃப்ளாஷ்பேக் காட்சி ஒன்று வரும், நீங்கள் கூட அந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. வாயில் பீடியை வச்சுக்கிட்டு அநேகமாக அது வந்து தீ படத்தினுடைய காட்சியாக தான் இருக்கும். அந்த காட்சிக்காக சார் ஒரு க்ளீன் ஷேவ் பண்ணிக்கலாம் அப்படின்போது, இல்லை கண்ணா அந்த படம் இந்த இந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே நான் ஜெயிலர் டூக்கு போகிறேன், அதனால் கண்டினியூ மிஸ் ஆகும், இதை நான் தாடியோடு தான் நடிப்பேன் அப்படின்போது அந்த தாடியோடு நடித்ததை கிராஃபிக்ஸ் மூலமாக வந்து தாடி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் தாடி இருக்கிற மாதிரிலாம் வந்து மாற்றிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, ஒட்டு மொத்தம் அந்த படத்தில் அப்படி இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. ரஜினிகாந்தும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அதில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சாலமன் பாப்பையாவுடைய ஒரு இன்டர்வியூ எடுத்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இந்த சிவாஜி படம் நடிச்சிட்டு இருக்கும்போது சாலமன் பாப்பையா ரஜினி அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருந்தோம் யூனிட்லேருந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தர் யூனிட்லேருந்து யாரோ திடீர்னு வந்து சாலமன் பாப்பா ஐயா வணக்கம் ஐயா அப்படின்ட்டு வணக்கம் சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருப்பார். பக்கத்தில் ரஜினி இருக்கிறத பார்க்காம இவருக்கு சாலமன் பாப்பாவுக்கு டக்குன்னு என்னடா அது நமக்கு வந்தார் வணக்கம் சொல்லிட்டு போனாலும் ரஜினி உடனே திரும்பி பார்த்தீங்களா சார், என்னைக்கா இருந்தாலும் படிப்புக்கு ஒரு பெரிய மரியாதை, படித்தவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு பெரிய மரியாதை அப்படின்னுக்கிறார் வந்து. பட் இவருக்கு ஒரு மரியாதை இல்லைங்க, உங்களை கவனி சரியாக கவனிக்கல. ஏன்னா வந்து ரஜினிகாந்த் வந்து வேற ஒரு மேக்கப்பில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அவர் உங்களை சரியாக கவனிக்காமல் அவர் போகிறாரு அப்படிலாம் இல்லை இல்லை சார், என்னைக்கா இருந்தாலும் படிப்புக்கு ஒரு பெரிய மரியாதைன்னு இவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது போனால் திரும்ப வந்து சார் ரஜினி சார் உங்களை நான் பார்க்கல சார், நான் அடையாளமே தெரியல, உங்களுக்கு பெரிய வணக்கம் சார்னு சொல்லிட்டு போனது வந்து சாலமன் பாப்பையா அப்போ கொடுத்து இன்டர்வியூ எடுத்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா இந்த ரஜினி ரசிகர்கள் ரஜினி ரசிகர்களாக இல்லாமல் இப்பொழுது இருக்கிற அந்த டூ கே கிட்ஸ் முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் வந்து அவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க இல்லைங்களா. இந்த வைப்பு தான் எங்க இருந்து ரஜினிக்கு வந்தது, இந்த புரியாத புதிராக இருக்குது வந்து எல்லாருக்கும். குறிப்பா அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளி மாநிலங்கள்ல வெளியூர்ல போய் பார்க்குற அளவுக்கு இந்த டூ கே கிட்ஸே ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா, இப்போ இரு இருக்கிற ஹீரோக்கள் திரும்ப சொல்றது தான் வந்து யாரு கலாநிதி மாறன் சொன்ன மாதிரி திரும்ப அந்த வார்த்தையை எடுத்து யூஸ் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்பொழுது உள்ள ஹீரோக்கள் ரெண்டு படம் ஓடின உடனே தலையில கொம்பு முளைச்சதா நீங்களா நினைச்சுக்கிறீங்க, நீங்க ஆடி கார் கேட்குறீங்க, தனி ஃப்ளைட் கேட்குறீங்க, கேரவன் வந்து ஃபைவ் ஸ்டார் கேரவன் கேட்குறீங்க. ஆனால் ஒரு ஆள் பாருங்க எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு.
அவர் இன்னும் நடிச்சுட்டு இருக்காரு. அந்த எளிமையும் அந்த அந்த என்ன சொல்றது ஒரு டவுன் டு எர்த்து பழகக்கூடிய அந்த தன்மை தான் அவர் இந்த உயரத்துக்கு வச்சிருக்குது. இதை பார்த்து தயவு செய்து நீங்க கத்துக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி இன்னைக்கும் ஒரு ஆக்டிவா இருக்கிற ஒரு தன்மை இல்லை, அது ரஜினிகாந்தை விட்டா யாராலும் முடிய முடியாது. அந்த பாசிட்டிவா எடுத்துக்கிறது தான் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் கூட ஒரு அது பேசினாரு இது பேசினாரு, அடுத்தவங்களை வந்து மனசு புண்படுற மாதிரி இதெல்லாம் பேசினாரு, எடுத்தது சோசியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருடைய இயல்பே அதுதான். ரஜினியோடைய பெரிய பலமே என்னன்னா இந்த தயார் பண்ணின்னு வந்து பேசுறது, அந்த பேசுறதுக்கு அப்புறம் வந்து மாற்றி பேசுறது அதெல்லாம் கிடையாது. மனசுல எது போடுதோ அதை பேசுறது தான். அது வைரலாகவும் மாறும், அது வந்து தலைப்பு செய்தியாகவும் மாறும், அது வந்து அவருக்கு எதிரான ஒரு விஷயமா கூட மாறும். அதனால தான் நான் பெரும்பாலும் வந்து நான் வந்து ஃபங்க்ஷனில் வந்து நான் பேசுறது இல்லைங்கன்னுவார். பேசுனா என்ன மற்றவங்க மாதிரி நான் போலித்தனமாக பேச மாட்டேன், எனக்கு உள்ள என்ன இருக்குதோ அதை நான் கடகடன்னு ஒப்பிச்சிடுவேன்னு. அந்த கூலி ஆடியோ லான்ச்சில் பேசுனது தான் இப்போ எடுத்து அது ஒரு பக்கம் வந்து பிரித்து ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வார் டூ, அந்த வார் டூக்கு தெலுங்கானா ஆந்திராவில் எந்த அளவுக்கு ஐப் இருக்குன்னு தெரியல. இந்த படத்துக்கு கூலி படத்துக்கு ரஜினி ப்ளஸ் வந்து நாகார்ஜுனா இவங்க ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் விடியற்காலை ஐந்து மணி காட்சிக்கு, அது நாலு மணிக்கு இது அஞ்சு மணிக்கு என்னதான் பார்த்துடலாயா அப்படின்ற அளவுக்கு அங்கே இந்த ப்ரீ புக்கிங் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பல இடங்கள் அங்கே ஓப்பன் பண்ணல. இந்த சர்வரே டவுன் ஆகிற அளவுக்கு, எப்படி தமிழ்நாட்டில் சர்வர் டவுன் ஆச்சோ அந்த அளவுக்கு அங்கே ஒரு வேகம் இருக்குது. அப்புறம் நம்மளும் கூட சொல்லியிருந்தாங்க, பயங்கர ஐப்லாம் ஏற்றாதீங்க, ஏங்க இப்படியெல்லாம் ஐப்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு. ஐப் ஏற்றுற விஷயமே கிடையாது. வந்து ஒரு ஒரு நடிகர் இவ்வளோ தூரம் வந்து ஒரு படத்துக்கு வந்து இறங்கி இப்படி பண்ணியிருக்காரு, அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்குது. அந்த படத்தின் டைரக்டர் முந்தைய படமான லியோ தனக்கு செகண்ட் ஹாஃப் சரியா வரல, சரியா இல்லை இவர் பண்ணதில்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்தப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடி இருக்கும். அவர் பாருங்க, திருவண்ணாமலை நேற்று பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் போய் சாமி கும்பிட்டுருக்காரு, இருக்க வேண்டியதான். இதுக்கெல்லாம் மகுடம் வைத்தாற் போல் ஒரு முக்கிய முக்கியமான கூலியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா ரீ ரெக்கார்டிங். நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னார், அவர் படம் பார்த்துட்டாரான்னு சொல்ல மாட்டேன்றார் அவர். ரீ ரெக்கார்டிங் பிஜிஎம் வேற லெவலில் இருக்குங்க. அனிருத் இந்த படத்துக்கு அப்புறம் indian cinema வில் ஒரு ஆகச்சிறந்த இசையமைப்பாளர் என்பதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது அப்படின்னு. அதுதான் அந்த அளவுக்கு இந்த படத்தை ஒரு போர் அடிக்காம கொண்டு போனதுல இசைக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு அப்படிங்கிறார். சரி, இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்களே என்ன அப்படின்னா தெரிஞ்சு போயிடும். நாளைக்கு மறுநாள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலையில் ஆறு மணிக்கெலாம் என்ன மாதிரியான ஒரு லைன், என்ன விஷயம், ஏது என்ன கொண்டாட்டம், ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் படத்தோடைய முழு கதையை கூட எனக்கு தெரிஞ்சு வந்துடும். அது என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிங்க, என்ன வேணாலும் ஸ்பாயில் பண்ணிங்க, இதில் சிவகார்த்திகேயன் இருக்காரா இல்லையா, விஜய் சேதுபதி பேசியிருக்காரா, அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு பத்து மணி வாக்கில் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். என்னதான் தெரியட்டும், நாலு நாளைக்கு இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் இந்த படம். அதன் பிறகு ஃபேமிலி ஆடியன்ஸு, குறிப்பாக அந்த எயிட்டீன் ப்ளஸ் அந்த ஏ சர்டிஃபிகேட் பெரிய தடையாக இருக்குமா அப்படின்னா, அந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் வச்சுக்கிறவங்களாம் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இருக்கிற ஃபேன்ஸ் பார்த்தாலே போதும். ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பிவிஆர் மாதிரியான ஒரு மால் தேட்டர்லாம் ஏறக்குறைய அந்த பசங்க டிக்கெட் எடுத்துன்னு வரும்பொழுது உங்களுடைய ஐடி கார்டை, நமக்கு தெரியல பதினெட்டு வயசு கீழே இருக்காங்களா மேலே இருக்காங்கன்னு தெரியாது, ஆனாலும் உங்கள் ஐடி கார்டு எதுவோ அதை கொண்டு வந்துருங்கப்பா, அப்போ தான் உள்ளே சேர்க்க முடியுன்ற அளவுக்கு அவங்களும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், கூலி ஒரு அதிரிபுதிரியான வெற்றியும் ஒரு மாபெரும் வசூலையும் தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. உங்களைப் போல நானும் அந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பதில் ஆவலோடு இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.